அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் my YouTube family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் பாக் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல செல்வ செழிப்புடன் வாழ வைக்க வேண்டும். இன்னைக்கு ரெசிபி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி புர்தா. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியில் போடுங்க. காம்பு ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி, பெரிய தக்காளி ஒரு 10 எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயம் 1, பூண்டு ஒரு 10 பல், பச்சை மிளகா 4, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஆட் பண்ணிடலாம் இப்போது. ஃப்ரெண்ட்ஸ் புளி நல்லா கழுவிக்கோங்க. எல்லாம் அந்த மண் டஸ்ட் இருக்கிறது எல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. புளியும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சீரகம், வெந்தயம், அரிசி வறுத்தது ஒரு அரை ஸ்பூனுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 1/4 லிட்டர் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 விசில் விடுங்க போதும். சூப்பராக வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா ஸ்நாக்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் பாதி பாதி போட்டு அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சின்ன கரண்டியில் 1.5 கரண்டி கடுகு எண்ணெய் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கடுகு 1/4 ஸ்பூன் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ போடுங்க போதும். அப்புறமா கொஞ்சம் வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு ஒரு 25 மிளகு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பூண்டு வந்து ஒரு 10-15 பல் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதை இடிச்சிடலாம். அப்புறமா மிளகு பூண்டு இடிச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கருவேப்பிலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சள் பொடி கொஞ்சம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் பொடி வந்து கொஞ்சம் போடுங்க. உப்பு கொஞ்சம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கொஞ்சம். இதுங்க வடித்த தண்ணிங்க. நம்ம குக்கரில் அந்த கத்திரிக்காய் வெங்காயம் எல்லாம் போட்டது போட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆட் பண்ணிவிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது குழம்புல. ஸ்ட்ரக்சர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லை. நல்லா வந்து இந்த ஸ்டேஜ் இருக்கட்டும். மசாலா இந்த வெந்தது எல்லாம் நம்ம அரைக்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் வந்து தரதராக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாகவும் வேண்டாம். நல்லா ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துடுச்சு. கொத்தமல்லி ஆட் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னுடைய சேனலை. பாய், அல்லாஹ் ஹாஃபீஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.